ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் சுகாதாரத்துறைக்காக வெளியான அறிவிப்புகள் எந்த அளவுக்கு மக்களின் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பது குறித்து நம்மோடு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார் திருவண்ணாமலை மாவட்ட மருந்து விற்பனையாளர் சங்க துணைத் தலைவர் திரு சங்கர் அவர்கள். அவரை வரவேற்கிறோம்.
இப்போ மத்திய பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா சுகாதாரத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 11% போன வருஷம் மத்திய பட்ஜெட்டை காட்டிலும் இந்த வருஷம் வந்து 11% வந்து அதிகமா வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது 99,858 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிகவும் மகிழ்ச்சியான செய்தி மேடம். இது மக்களின் ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் அவசியமான ஒன்று. இதை மருந்து வணிகர் என்ற முறையில் வரவேற்கிறேன்.
இந்த ஒதுக்கீடு அப்படிங்கிறது சமூகத்துல என்ன மாதிரியான நல்லதுகளை வந்து ஏற்படுத்தும், மக்களுக்கு வந்து என்ன மாதிரியான நன்மை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
மருத்துவமனைகளில் தேவையான உபகரணங்கள் வாங்கலாம். மருந்துகள் மற்றும் சுச்சர் மெட்டீரியல், ஆப்ரேஷன் உபகரணங்கள் இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மக்களின் ஆரோக்கியம் வந்து மிகவும் நன்றாக இருக்கும். இது வரவேற்கத்தக்கது.
அதாவது இந்த மத்திய அரசோட முடிவு வரவேற்கத்தக்கது இந்த நிதி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல வந்து நிறைய குறிப்பிடத்தக்க விஷயங்களா ஒரு சில சில அம்சங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாமும் பாத்தீங்கன்னா நிறைய வரவேற்பு பெற்ற ஒரு விஷயமா தான், ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பா தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து 36 உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வந்து வரி விலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். உயிர்காக்கும் மருந்துகள் அப்படின்னா என்ன? ஏன்னா நீங்க வந்து அந்த மருந்து விற்பனை உற்பத்தி அந்த துறையில இருக்கிறதுனால வந்து உங்கள்ட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். உயிர்காக்கும் மருந்துகள்னா என்ன? அதோட விலை அப்படின்றது ரொம்ப அதிகம்னு சொல்றாங்களே சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உயிர்காக்கும் மருந்துகள்னா கேன்சர் மெடிசன் சொல்லலாம் மேடம். கேன்சர் மெடிசன் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வரி ப்ளஸ்ஸு ரேட்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஏழை மக்களால் வாங்கி பயன்படுத்த முடியல மேடம். அதனால் வரியும் குறைச்சிருக்கிறாங்க. வரி குறைக்கும் போது கொள்முதல் ரேட்டும் குறையும். அதனால் மக்களுக்கு ஈஸியாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அந்த 36 மருந்துகளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு 1000 ரூபாய் இன்ஜெக்ஷன் இருக்குன்னா இப்போ பார்த்தீங்கன்னா விலை குறைப்பால் 500 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது மேடம். எக்ஸாம்பிள் ஒரு 4-5 மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆல்டானிப், என்டர் நிப், டெலிஸ்டா நிப் இந்த மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக கோர்வையாக ஒரு 36 மருந்துகள் வந்து வரி குறைப்பால் விலை குறைஞ்சிருக்கு மேடம். இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் மேடம்.
நிச்சயமா சார். அதாவது கேன்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னாவே அந்த ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான விலையுள்ள சிகிச்சை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த மெடிசன்ஸ் வந்து கிடைக்கிறதும் கூட கொஞ்சம் அரிதா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடைச்சாலுமே வந்து நடுத்தர மக்களாலையும் ஏழை மக்களாலையும் வாங்க முடியாத விலையில தான் இருக்கும். அதனாலதான் வந்து புற்றுநோய் பாதிக்கப்பட்டவங்க வந்து நிறைய பேர் வந்து மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க, கொஞ்சம் ஏழ்மையான நிலைமையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இறப்புக்கு கூட போகக்கூடிய ஒரு சூழல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த வரி விலக்கு அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்த்துரும், இனிமே மக்களுக்கு வந்து கொஞ்சம் எளிதா இது வந்து கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக சொல்லலாம் மேடம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருந்துகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு 75% விலை குறைந்திருக்கு மேடம். ஒரு 1000 ரூபாய் மெடிசன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 250 ரூபாய் வரலாம் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது மேடம். அடித்தட்டு மக்கள் கூட இதை வாங்கி பயன்பெறலாம் மேடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேஜஸ் 4 ஸ்டேஜஸில் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க மேடம். அது ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் மெடிசன் எடுக்கிற மாதிரி இருக்கும் மேடம். ஆகையால் விலை குறைக்கிறது ரொம்ப நல்லது. இதை நான் வரவேற்கிறேன் மேடம்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்த வந்து என்னால புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற ஒரு சில இந்த சர்வீஸ் சென்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, சர்வீஸ் மைண்டோட இருக்கிற ஒரு சில அமைப்புகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட வந்து இது வந்து கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ குறைஞ்ச விலையில வந்து மெடிசன் கிடைக்கும் போது அவங்களால வாங்கக்கூடிய அந்த சக்தி அப்படின்றது அதிகமாகும். அதனால நிறைய பேருக்கு வந்து ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மேடம். வாங்க முடியாதனால என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. இப்போது ரேட்டு குறையணும் போது ஒரு சிலரால் வெளியில் வாங்கக்கூடிய நிலைமைக்கு வரும்போது அவங்களுக்கு ஈஸியாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய சான்சஸ் இருக்குது மேடம்.
நிச்சயமா சார். இன்னொரு ஒரு அறிவிப்பும் கூட இதுல இருக்கு மத்திய பட்ஜெட்ல. என்னன்னா, அந்த புற்றுநோய் சிகிச்சைக்கான டே கேர் சென்டர்ஸ் பராமரிப்பு மையங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்ட தலைமை மருத்துவமனையிலும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய்க்கான மருத்துவமனையில தான் போயிட்டு சிகிச்சை பெறுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. அது வந்து நிறைய மக்களுக்கு வந்து அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தொலைவுல இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து அங்க போயிட்டு தங்கி இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிலையெல்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த அறிவிப்புனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனையில அமைக்கப்படக்கூடிய இந்த சிகிச்சை மையங்கள்னால அவங்க அந்த ஒரு நாள் போயிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வர்றதுக்கு அதுக்கெல்லாம் உதவிகரமா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா சார்?
கண்டிப்பாக மேடம். காச நோய் இல்லாத இந்தியாவை எப்படி உருவாக்கினார்களோ அதை போல் புற்றுநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்கலாம் மேடம். அதற்கு என்னன்னா பராமரிப்பு மையங்கள் வந்து மாவட்டந்தோறும் இருக்க வேண்டும் மேடம். அதுவும் இல்லாமல் தாலுக்கா வைஸ் டிபி எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா மேடம், ஒவ்வொரு தாலுக்கா ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிபி ட்ரக்ஸ் எங்கே எங்கே வாங்குவாங்கன்னு பார்த்து அந்த இடத்துக்கு பேஷண்ட்டை கேதர் பண்ண சொல்லி மருந்து கடையில் வந்து டிபி ட்ரக்ஸ் எதுனா வாங்கினாங்கன்னா அங்கே ஹிஸ்ட்ரி எடுத்துருவாங்க மேடம். பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரி வாங்கிட்டு அதை தாலுக்கா ஹாஸ்பிட்டல் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணாங்க மேடம். அது மாதிரி இதையும் கண்ட்ரோல் பண்ணலாம் மேடம். இதை கண்ட்ரோல் பண்ணதுனால இந்தியாவில் புற்றுநோயை அறவே ஒழிக்கலாம் மேடம்.
நிச்சயமா சார். நீங்க சொல்ற விஷயத்துல இருந்து இன்னொரு விஷயத்த வந்து நம்மளால வந்து கண்கூடா வந்து புரிஞ்சுக்க முடியுது. என்ன அப்படின்னா, மக்களுடைய நலன்ல வந்து மத்திய அரசு வந்து நிறைய அக்கறை வச்சிருக்காங்க. அதனால வந்து எப்படி வந்து காச நோயை வந்து முற்றிலுமா ஒழிக்கிற ஒரு பணியில வந்து அரசு ஈடுபட்டுச்சோ, அதே மாதிரி புற்றுநோய் இல்லாத உருவாக்குற முயற்சியிலையும் அரசு இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு, வளர்ச்சி அடைந்த இந்தியாவை நோக்கிய நம்மளுடைய பயணத்துல இது எந்த அளவுக்கு, அதாவது சுகாதாரத்துறைக்கான இந்த நிதி ஒதுக்கீடு, இதுல செய்யக்கூடிய இந்த நலத்திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்க சார்?
உலக அளவில் பார்த்தீங்கன்னா 2047 ஒரு பெரிய அளவில் வல்லரசு நாடாக இந்தியா உருவாகும். அதற்கு மெயினாக பார்க்க வேண்டியது சுகாதாரம். சுகாதாரத்துறையை நல்லபடியாக இந்தியா வச்சுருந்தாவே மக்கள் எல்லாம் செழிப்பாக இருப்பாங்க. மக்கள் செழிப்பாக இருந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். இதுதான் மேடம் கருத்து.
நிச்சயமா, நிச்சயமா சார். அதாவது மக்களுடைய நலன் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த நாட்டோட நலன் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து புரியுது.
நாடு நல்லா இருக்கும். ஆமாம் மேடம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஊட்டச்சத்து குறைபாடின்றி குழந்தைகளும் மகளிரும் இருக்கணும்ன்றதுக்காகவும் இந்த மத்திய பட்ஜெட்டை வந்து அதற்கான நடவடிக்கைகளுக்கும் நிதி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாடுனால ஏன் மகளிரும் குழந்தைகளும் மட்டும் பாதிக்கிறாங்க சார்? என்ன மாதிரியான பாதிப்பு அவங்களுக்கு எல்லாம் வருது சார்?
பெருசாக பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடுனால ஹீமோகுளோபின் மேடம், ரத்த சோகை நோயின்னுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடு நோய் வரும் மேடம். இது ரெண்டுமே கரெக்ட் பண்ணால் எந்த பிரச்சனையும் மகளிருக்கும் வராது, குழந்தைங்களுக்கும் வராது மேடம். இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து மாவு கொடுப்பாங்க மேடம் சுகாதாரத்துறை மூலமாக.
ஆமா, நீங்க சொல்றது அந்த அங்கன்வாடி மையங்கள்ல வந்து இந்த ஊட்டச்சத்து மாவு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஊட்டச்சத்து மாத்திரைகள், இரும்பு சத்து மாத்திரைகள் இதெல்லாம் கொடுப்பாங்க.
நகர மாத்திரைகள் தரேன், இரும்பு சத்து, கால்சியம் டேப்லெட்லாம் கொடுப்பாங்க மேடம். அதுவும் இல்லாமல் தாய்மார்களுக்கு ப்ரெக்னென்சி டைமில் வந்து கால்சியம் டேப்லெட்டும் அயன் டேப்லெட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மேடம்.
நிச்சயமா சார். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க வந்து இந்த மருந்து துறையில இருக்கிறதுனால வந்து இந்த கேள்வியை வந்து உங்கள்கிட்ட கேட்கறது ஒரு அவசியமான விஷயமா இருக்கு. ஏன்னா பொதுமக்கள் எல்லாருக்கும் பெருசா தெரியாத விஷயங்கள் இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ மருத்துவ உபகரணங்களுடைய உற்பத்திக்கு வந்து பாத்தீங்கன்னா 5200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பும் இதுல இருக்கு மத்திய பட்ஜெட்ல. மருத்துவ உபகரணங்கள்னா என்னென்ன உபகரணங்கள் சார்? இந்த அறுவை சிகிச்சைக்கான உபகரணங்களா? என்ன மாதிரியான உபகரணங்களை இவங்க இதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க சார்?
அறுவை சிகிச்சைக்கான சுவிட்சர் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட் அதிகம் மேடம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்ட மற்றும் தாலுக்கா மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா ECG, MRI, CT scan இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்தால் காஸ்ட் அதிகமாக இருக்கும் மேடம். இது எல்லாமே ஒவ்வொரு தாலுகா மருத்துவமனைகளில் எடுத்துகிட்டு வர போகிறாங்க மேடம். அதுக்கான உட்கட்டமைப்புலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நான் ஒரு ஆரோக்கியமான மக்களுக்கு தேவையான ஒரு உபகரணங்கள் தேவை இருக்குது மேடம்.
நிச்சயமா சார். அதாவது மருத்துவமனையில இருக்கிற அந்த உபகரணங்கள் அப்படின்றது அதனுடைய அந்த கட்டமைப்பை வந்து மேம்படுத்தும் போதுதான் மக்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சிகிச்சையை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க நீங்க.
முடியும்.
அப்போ அதுக்கு வந்து இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது உதவிகரமா இருக்கும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாங்க, கண்டிப்பாக
இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மருத்துவ படிப்புகளுக்கான இடங்கள் பத்தி ஒரு அறிவிப்பு சார். அது வந்து நிறைய பேர்கிட்ட வந்து வரவேற்பு கிடைச்ச ஒரு அறிவிப்பா கூட வந்து மக்கள் வந்து சொல்றாங்க. ஏன்னா நிறைய மாணவர்கள் மத்தியில வந்து மருத்துவ படிப்பு படிக்கணும்ன்ற எண்ணமும் ஆசையும் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது கூடுதலான இடங்கள் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து மருத்துவர் ஆவாங்க, அவங்களுடைய கனவு வந்து நனவாகும் அப்படின்ற ஒரு உண்மையும் வந்து நமக்கு புரியுது. கூடுதலா 10,000 இடங்கள் வந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க, உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கூடுதலா மருத்துவ படிப்புகள்ல. அடுத்த 5 ஆண்டுகள்ல இது 75,000 இடங்களா, 75,000 இடங்களா வந்து அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு எந்த அளவுக்கு மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்க சார்? ஏன்னா உங்க வீட்லயும் கூட உங்களுடைய பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். ஏன்னா மருத்துவ படிப்புன்றது வந்து நிறைய பேருக்கு ஒரு கனவாகவே இருக்குது. ஒரு சிலரால மருத்துவம் படிக்க முடியாமல் பிஇ அது மாதிரி படிக்க போயிடுறாங்க. ஏன்னா அவங்களால வந்து நீட்டில் ஒரு சில நேரத்தில் எழுதி பாஸ் பண்ண முடியாதுல்ல. 2 முறை 3 முறை எழுதி பார்த்துட்டு கட் ஆஃபில் வர மாட்டேங்குது. ஒரு 10,000ன்னும் போது இன்னும் ஒரு பிஇக்கு போகிறவங்க ஒரு சிலர் வர நீட்டில் மருத்துவம் படிக்கும் போது இப்போ பார்த்தீங்கன்னா 1000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு டாக்டர் இருக்கிற சூழல் இருக்குது. ஒரு 100 பேர் இருக்கும்போது 100 பேருக்கு ஒரு டாக்டர்னும் போது எல்லாருக்கும் சுகாதாரம் கரெக்டாக இருக்குன்றது என்னோட கருத்து மேடம். இது வரவேற்கத்தக்கது.
நிச்சயமா சார். அதாவது மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது மக்களுக்கான கவனிப்பும் அதிகமாகும், இதனால வந்து சுகாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அதிகம்.
ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுல மருத்துவர்கள் வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மருத்துவர்களை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணத்துல மத்திய அரசு வந்து இந்த ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட நம்ம நம்பலாம். நிறைய விஷயங்கள், அதாவது இந்த சுகாதாரத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு, அப்புறம் அந்த ஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், என்னென்ன அறிவிப்புகள் எப்படியெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து உதவிகரமா இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள்ல நீங்க சார்ந்த துறையின் அந்த ஒரு அனுபவத்தின் மூலமா எங்க கிட்ட நிறைய பகிர்ந்துகிட்டீங்க. எங்களுடைய இந்த கேள்விகளுக்கு பதிலளிச்சு மக்களுடைய இந்த சந்தேகங்களுக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில உங்களுடைய பதில்கள் இருந்துச்சு. மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி மேடம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.